வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தலில் புதியவருக்கு வாய்ப்பு, வெளியான புதிய முடிவுகள், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அரசியல் என்பது ஒரு படத்தின் மூலம் தீர்மானிக்கப்படும் விஷயம் அல்ல என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தலில் புதியதாக ஒருவருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் என இங்கி இங்கி பாங்கி போட்டு பார்க்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். திமுகவை அகற்ற வேண்டும் என முடிவெடுத்த பிறகு ஆட்சியில் யார் அமர் அமர்ந்தால் அவர்களுக்கு ஆட்சி கொடுக்க தெரியும் என்பதனை மக்கள் சிந்திக்க வேண்டும் எனவும் அவர் பேசியுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது இவருடைய பேச்சு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் வந்து போய்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது புதியவர்களாக இருக்கக்கூடிய தற்பொழுது யார் யார் தமிழகத்தில்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களுடைய கட்சி, ஓகேங்களா. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, அவங்களும் வந்து புதிய வரவாக தான் இருக்காங்க. தொடர்ந்து பத்து வருஷமாக வந்து தேர்தலில் போட்டிட்டு தோல்வி அடைகிறாங்க. ஆனால் அவங்க வந்து இப்பொழுது புதிய வரவு வாக்காளர்களும் வந்து அவர் பக்கம் வந்து போகிறாங்க, இரு கட்சி பக்கம். ஸோ அவங்களும் வந்து ஒரு புதிய மாற்றத்துக்கான ஒரு புதிய வரவு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்று அரசியல், மாற்று வந்து பார்த்திங்கன்னா சிந்தனை, மாற்று கொள்கை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மாற்று தமிழகம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவில் வந்து வராங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய வாக்காளர்களும் புதிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாறுதல்களையும் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து அண்ணாமலை பேச்சுக்கள் வந்து ஒரு பக்கம் ஒலித்தாலும் கூட ஒரு சில முடிவுகளையும் வந்து அண்ணாமலை தெளிவாக இருக்கிறார். புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், அப்போ தான் பெரும் விதத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்படுவோம் அப்படின்றத வந்து உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இப்பொழுதே களப்பணிகளை ஆற்ற தீவிரமாக சொல்கிறார்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்க போகிறது என்று தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்கப்படக்கூடியது. அதாவது என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, யார் பக்கம் அதிக ஆதரவு இருக்குது, ஓட்டுக்கள் எங்கே வந்து பார்த்திங்கன்னா போடுறதா உறுதியாக இருக்காங்க. இப்போ வந்து நடந்த அந்த ஜஸ்ட்டு லேப்டாப் கொடுக்குற விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தை வந்து எடுத்துகிட்டு தற்பொழுது விஜய் மற்றும் போன்ற மாற்று கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், புதிய கட்சி விரும்பக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மாற்று அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில செயல்களை செய்து அது ஒரு பக்கம் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், அடுத்த தலைமுறைகள் புதியதாக இருக்கக்கூடிய புதிய வரவரை தான் வந்து நம்புகிறாங்க, புதியவர்களை தான் வந்து நம்புகிறாங்க அப்படின்றது இதன் மூலமாக தெரிகிறது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.